கன்னி மூலையில் தென்மேற்கு மூலையில் சமையலறை அமைத்தால் அந்த வீட்டில் உள்ளவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு காரணத்திற்காக விபத்தை சந்திக்கின்றார்கள். ஸோ ஒரு சிலருக்கு வந்து இந்த கை கால்களில் சின்னதாக ஒரு பிளேட் வைக்கிற மாதிரி அமைப்பும் ஏற்படுகிறது. இந்த பூமி எக்காரணத்தை கொண்டும் உடனே உங்களை காண்பிப்பது கிடையாது. ஸோ அதனால வந்து வீட்டினுடைய கன்னி மூலையில் kitchen அமைச்சோம்னாக்கா சின்னதாக ஒரு சிராய்ப்பு, வலிகள், ஸோ ஏதோ வந்து ஒரு சின்ன சின்னதாக வந்து இரவு தூக்கமின்மை, அப்புறம் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிடுச்சு, வாகனத்தில் போகும்போது உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்கு விபத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து எடுத்த உடனே இந்த பூமி வந்து யாரையுமே வந்து பழி வாங்குறது கிடையாது. ஸோ பிழையா இருக்கு மாற்றிக்கன்னு சொல்லிட்டு உங்கள் குல தெய்வமும் இஷ்ட தெய்வமும் வழிபடு தெய்வமும் உங்களை சொல்லிக்கொண்டே இருக்கும். பூமா தேவியும் வாஸ்து பகவானும் உங்களை அறிவுறுத்தும். அதனால வந்து இது கூட உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கோங்க. இந்த யூடியூப் சேனலை நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் வந்து ஸோ இந்த வீடு சரியா இருக்கா, நம்ம வீடு வந்து கன்னி மூலை தென்மேற்கு கார்னரில் தான் வந்து இந்த அடுப்படி இருக்குன்னா மாற்றம் செஞ்சுக்கோங்க. வணக்கம்.